வேல ராமமூர்த்தி பிரபல எழுத்தாளர் மற்றும் தமிழ் திரைப்பட நடிகர் ஆவார். இவருக்கு இராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்த பெருநாழி சொந்த ஊர் ஆகும். இவர் இந்திய இராணுவத்தில் 5 ஆண்டுகள் பணிபுரிந்துள்ளார். அதன் பிறகு அஞ்சலகத்தில் பணியாற்றினார். இயக்குனர் சுந்தர் சி இயக்கத்தில் 2008இல் ஆயுதம் செய்வோம் படத்தில் சிறுவேடத்தில் அறிமுகமானார். இதனையடுத்து 2013இல் மத யானை கூட்டம் படத்தில் அருமையான வேடத்தில் நடிக்க தொடங்கி தொடர்ந்து கிடாரி, கொம்பன், அப்பா, ரஜினி முருகன், நம்ம வீட்டு பிள்ளை, துப்பாக்கி முனை, புலிக்குத்தி பாண்டி போன்ற படங்களில் நடித்து ரசிகர்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றார். அவரை பற்றி அவர் சொல்வதை பார்ப்போம். பள்ளிக்கூடம் விட்டதும் பின்மேற்கோள் குறி திடுதிடு நு வீட்டுக்கு ஓடி வருவேன். சாப்பாடு இருக்கிற அலமாரியை திறந்தா சட்டி சட்டியா மீனும் தழும்ப தழும்ப தயிரும் இருக்கும். வயிறு நிறைய சாப்பிட்ட பிறகுதான் மத்த வேலை எல்லாம். அன்னிக்கு அப்படி ஆரோக்கியமா சாப்பிட்டதுதான் இன்னைக்கு வரைக்கும் என் உடம்பு திடகாத்திரமா இருக்கு. சின்ன வயசுல இருந்து இப்ப வரைக்கும் நான் எந்த மாத்திரையும் போட்டுக்கிட்டதும் இல்ல. உடம்பு முடியலைன்னு ஆஸ்பத்திரிக்கும் போனது இல்ல. 40ஐ தாண்டினாலே சர்க்கரை நோய், பிரஷர்னு அல்லல் படும் இந்த நவீன யுகத்தில் 60ஐ தாண்டியும் ஆஸ்பத்திரியா அது எங்க இருக்கு என கேட்டு நம்மை வியப்பில் ஆழ்த்துகிறார் எழுத்தாளரும் நடிகருமான வேல ராமமூர்த்தி. தலைவாழை இலையில் திகட்ட திகட்ட பரிமாறப்படும் வெள்ளாட்டுக்கறியைப் போல் தமிழ் வாசக பரப்பில் தன் மண் சார்ந்த எழுத்துக்களை தனிச்சுவையுடன் பரிமாறி வருபவர் எழுத்தாளர் வேல ராமமூர்த்தி. தான் கண்ட, பார்த்த, வாழ்ந்து அனுபவித்த தெற்கத்தி மக்களின் வாழ்க்கை பாடுகளை தன் தூவலால் மெருகுடன் கலைவடிவமாக்கி வருகிறார். வீரத்தேவர், துரைப்பாண்டி, கொம்பையா பாண்டியன் போன்ற மண் சார்ந்த கதாபாத்திரங்களை ஏற்று எழுத்தில் மட்டுமல்லாமல் நடிப்பிலும் கம்பீரம் காட்டி வருகிறார். சொந்த ஊர் ராமநாதபுரம் பக்கத்துல பெருநாழிங்கிற கிராமம். முழுக்க முழுக்க விவசாய குடும்பத்துல பிறந்தவன் நான். எங்க ஊர்ல இருந்து 7-8 கிலோமீட்டர் தூரத்துல முக்கூர் கடல். வாவல், நெய் மீன், சீலா, பொட்டவால, முட்டை பாறைன்னு மீனுக எல்லாம் அங்க இருந்து தினமும் எங்க ஊருக்கு பெட்டி பெட்டியா வரும். வீட்டுக்கு வேண்டப்பட்ட மீன் கடைக்காரர் மீன் வந்ததும் துள்ள துடிக்க உசுரோட எங்க வீட்டுக்கு அனுப்பி வச்சிருவாரு. வாரத்துல பாதி நாள் எங்க வீட்டுல மீன் குழம்புதான். அப்போ எங்க ஊர்ல எல்லா வீட்டுலயும் பெரிய பெரிய கிடாய்களும் ஆடுகளும் வளர்ப்போம். எங்க ஊர்ல கறிக்கடைகளும் அதிகம் உண்டு. கறி வாங்குனா ஒவ்வொரு தடவையும் 2 கிலோ 3 கிலோன்னு வாங்கி எங்க வீட்டுல சமைப்பாங்க. கடையில் இருந்து கறி வாங்கிட்டு வரும்போது கள்ள பிராந்து பருந்து தட்டிட்டு போன கறியே பல கிலோ இருக்கும்.
அப்படி மீனும் கறியுமா தின்னு வளர்ந்த உடம்பு இது. ஆட்டுக்கறி, உருளை கிழங்க வெளுத்து கட்டுவேன். அதுபோக கம்பு, குதிரைவாலி, தட்டாங்காய், மிதுக்கங்காய், மஞ்சனத்திக்காய், வேப்பம்பழம், புளியம்பழம்னு காட்டுல விளைஞ்ச எதையும் விடுறது இல்ல. அதோட எங்க ஊரு அரைக்கீரை ரொம்ப ஃபேமஸ். தோணும் போதெல்லாம் அரைக்கீரையை அவிச்சு நல்லெண்ணெய் தொட்டு சாப்பிடுவேன். இவ்வளவும் தின்னு போட்டு சும்மா இருக்க மாட்டேன். பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வந்த மிச்ச நேரத்துல களையெடுக்கிறது, மாடு மேய்க்கிறதுன்னு ஏதாவது ஒரு வேலை பார்த்துக்கிட்டே இருப்பேன். கிணத்துல நீச்சல் அடிக்கிறது, மரத்துக்கு மரம் தாவுறதுன்னு ஒரு இடத்துல நிக்க மாட்டேன். ராத்திரியானா கூட தூங்குறது கிடையாது. கள்ளன், போலீஸ், கிட்டிப்புல்லுன்னு ஏதாவது விளையாடிக்கிட்டே இருப்போம் எங்க ஊர்ல.
ரசாயன உரம் போடாம இலைதழைகள், மாட்டுச்சாணிய போட்டு வளர்ந்த சத்தான உணவுகளை சாப்பிட்டதாலும் ஓடி ஆடிக்கிட்டு இருந்ததாலும் எனக்கு 16 வயசுலயே திடகாத்திரமான உடம்பு அமைஞ்சது. PUC முடிச்ச கையோட மிலிட்டரி செலக்ஷனுக்கு போனேன். என் உடம்பையும் படிப்பையும் பார்த்த உடனே செலக்ட் பண்ணிட்டாங்க. வயர்லெஸ் ஆபரேட்டரா 5 வருஷம் வேலை பார்த்தேன். ராணுவத்துல கொடுத்த ட்ரைனிங்ல என்னோட உடலையும் மனசையும் ஒரு ஒழுங்குக்கு கொண்டு வந்துட்டாங்க. சாப்பாட்டு விஷயத்துல நான் ரொம்ப கரெக்டா இருப்பேன். அளவாத்தான் சாப்பிடுவேன். நுறுக்கு தீனி எதுவும் திங்க மாட்டேன். இப்பவும் நைட்டு எந்நேரம் படுத்தாலும் காலையில 4:30 மணிக்கெல்லாம் எழுந்திருவேன். வண்டியை எடுத்துக்கிட்டு மதுரை ஏர்போர்ட்டுக்கு போய் 3/4 மணி நேரம் நடப்பேன். தனியாதான் நடப்பேன். அதுக்கு பேரே நடைபயிற்சி தான். மத்தவங்க கூட பேசி சிரிச்சுக்கிட்டு ஏனோதான் ஒன்னு போறது பயிற்சி இல்ல. அதை முடிச்சுட்டு 20 நிமிஷம் எக்ஸர்சைஸ் பண்ணுவேன். வயசு 67 ஆயிடுச்சு. ஆனா இப்ப கூட தினமும் 30ல இருந்து 40 தண்டால் போட்டுவேன். வாய்ஸ் எக்ஸர்சைஸ் பண்ணுவேன். மதுரை ஏர்போர்ட்ல இருந்து திருப்பரங்குன்றம் மலைக்கு கேட்கிற மாதிரி சத்தம் போடுவேன். ஒரே மாதிரி இல்லாம அடிவயித்துல இருந்து தொண்டையில இருந்து விதவிதமா கத்துவேன். நடிகனா இருக்கிறதால குரல் கம்பீரமா இருக்க அது உதவியா இருக்கு. ஷூட்டிங் போயிட்டா இதெல்லாம் பண்ண முடியாது. ஒரு மாசம் பண்ணாம விட்டா கூட அடுத்த முறை போய் பண்ணும்போது கால் வலியோ உடம்பு வலியோ எனக்கு வந்ததே இல்ல. விதை இல்லாத பழங்கள், காய்கறிகளையும் எண்ணெயில பொரிச்ச பாரம்பரியம் இல்லாத எந்த உணவையும் நான் சாப்பிடுறதில்ல. இயற்கை உணவுகளை மட்டும்தான் சாப்பிடுறேன். சர்க்கரை நோய், பிரஷர்னு எந்த பிரச்சனையும் எனக்கு இல்ல. அவரவர் உடம்புக்கு அவரவர் தான் வைத்தியன், விஞ்ஞானி. டாக்டரை விட நமக்கு தான் நம்ம உடம்ப பத்தி தெரியும். நமக்கு எந்த உணவு சரிவராதுன்னு தெரிஞ்சு சாப்பிட்டாலே போதும், எந்த பிரச்சனையும் வராது. என் அம்மா மாதிரியே என் மனைவியும் எனக்கு நல்ல ஆரோக்கியமான உணவுகளா சமைச்சு போடுறாங்க. அது எனக்கு கிடைச்ச பரிசு. என் ஆரோக்கியமான உடம்புக்கு அவங்க 2 பேரும் தான் முக்கிய காரணம். அதோட இலக்கியமும் எழுத்தும் என் கூட இருக்கிறதால மனசும் ரொம்ப இளமையாவும் உற்சாகமாவும் இருக்கு என்கிறார் எழுத்தாளர் நடிகர் வேல ராமமூர்த்தி. நன்றி விகடன்.